அட்ட நண்பா, இப்போ நம்ம எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளியங்கிரி மலைக்கு. தென்னாட்டுடைய சிவனே போற்றி என்று போற்றப்படும் சிவனுக்கு தென்னாட்டில் உள்ள கைலாயம்தான் தென் கைலாயம் என்று அழைக்கப்படும் வெள்ளியங்கிரி மலை. எந்த மலைக்கு போகிற மாதிரியே வெள்ளியங்கிரி மலைக்கு போகணும்னு எல்லோருக்கும் ஆசை இருக்கும். நானும் ஃபஸ்ட் டைம் போயிட்டு வந்தேன். வெள்ளியங்கிரி மலைக்கு போன என்னுடைய அனுபவம், அது மட்டும் இல்லாமல் வெள்ளியங்கிரி மலை பற்றி சில இன்ஃபர்மேஷனை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நண்பா, வெள்ளியங்கிரி மலை அப்படிங்கிறது மற்ற மலையிலிருந்து வேறுபட்ட மலை, அதாவது கடினமான நிலப்பரப்பு கொண்டது. 1778 மீட்டர், அதாவது 5883 அடி 7 மலைகளை கொண்டது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து வெள்ளியங்கிரி மலைக்கு போகிறீங்க அப்படின்னா என்னை பொறுத்த அளவுக்கு நைட் டைம் பெஸ்ட்டு நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துருப்போம், நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நம்ம ஒருக்கு போயிட்டு வந்தால் தான் நமக்கு அனுபவம் இருக்கும். அப்போ வந்து நம்ம பகல் டைம் போனோம்னா அதை சமாளித்து போக முடியும். அதனால் வந்து நைட் டைம் போகிறது நான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் வந்து ஒரு விடுமுறை நாட்கள் தான் போயிருந்து எவ்வளோ கூட்டம் வந்திருக்கு அப்படின்னு. அதாவது பார்த்தீங்கன்னா வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்திலே வந்து சாப்பாடு போடுவாங்க. நீங்கள் வயிறு நம்ம சாப்பிட்டு போங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மலை ஏறுறதுக்கு அதிக அளவு எனர்ஜி தேவைப்படும். அதனால் வந்து சாப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூங்கில் குச்சி வந்து கொடுப்பாங்க. எதுக்காக அப்படின்னா நீங்கள் மலை ஏறும்போது சரி இறங்கும்போது சரி அதுதான் ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு குச்சி வந்து 30 ரூபா. நீங்கள் வந்து திருப்பி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனாலும் எடுத்துகிட்டு போகலாம், அங்கேயே போட்டு வந்தாலும் போட்டு வந்துடலாம். நாங்கள் வந்து பஸ்ஸில் போனோம் அப்படின்னா திருப்பி கொண்டு வர முடியல. உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் திருப்பி கொண்டு வந்துக்குங்க. நண்பா, இங்கே வந்து இலவச குடிநீர் இருக்கும். நீங்கள் வந்து பகல் டைமாக இருந்தாலும் சரி நைட் டைமாக இருந்தாலும் சரி மினிமம் 2 லிட்டருக்கு மேலே வந்து தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா அதிக அளவு தாகம் எடுக்கும். ஸ்நாக்ஸ் பொறுத்த வரைக்கும் எனக்கு எது பெஸ்ட்டாக தோணுச்சுன்னா திராட்சை பழம் பெஸ்ட்டாக தோணுச்சு. ஏன்னா வந்து தாகம் எடுக்கும்போது 4 திராட்சை பழத்தை எடுத்து சாப்பிட்டோம்னா கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும், தாகம் அடங்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த மிச்சர் முக்கெல்லாம் கொண்டாந்து சாப்பிட்டாங்க. எனக்கு அது பெஸ்ட்டாக தோணல. ஏன்னு கேட்டிங்கன்னா மிச்சர் முக்கில் சாப்பிட்டா என்ன ஆகும், தண்ணி அதிகமாக தேவைப்படும், நீங்கள் தண்ணி அதிகமாக கொண்டு போக வேண்டியது வரும். அதனால் it's your choice. உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் கொண்டு போய்க்கிங்க. நண்பா பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே நிறைய குச்சிகள் இருக்கும். என்னடான்னு கேட்டிங்கன்னா மேலே போயிட்டு வந்தவங்க இங்கே தான் குச்சி கொண்டு வந்து போட்டிருப்பாங்க. வீட்டுக்கு கொண்டு வரும் கொண்டு போவாங்க, இங்கே கொண்டு வந்து போட்டு போகிறவங்களும் போட்டு போய்க்குவாங்க. நண்பா, இதான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் படிக்கட்டுகள் இப்படி தான் இருக்கும். அதாவது செங்குத்தான பாதையை கொண்டதான் பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு மலை. உங்களோட ஸ்ட்ரென்த்தை வந்து முழுசாக சோதிக்கிற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மலை அமைஞ்சிருக்கும். நீங்கள் வந்து பயப்படணும்னு அவசியம் கிடையாது. அதாவது ஃபஸ்ட்டு மலையோட எண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் கோயில் இருக்கும். அங்கே போய் சாமி கும்பிட்டு நீங்கள் செகண்ட் மலையை ஏற ஆரம்பிச்சிடலாம். நண்பா, நெக்ஸ்ட் செகண்ட் மலை. செகண்ட் மலை வந்து ஓரளவுக்கு ஃபர்ஸ்ட் மலை மாதிரி தான் இருக்கும். ஆனால் படிக்கட்டு மட்டும் வேறுபடும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பாறையிலேயே வந்து படிக்கட்டு செதுக்கியிருப்பாங்க. அதனால் வந்து வழுக்கப்பாறை மலை அப்படின்னு சொல்லுவாங்க. மலைகளை பேஞ்சு அப்படின்னா ஏறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் ஏறும்போது குச்சி இல்லாமல் ஏறாதீங்க, மறக்காமல் குச்சி வாங்கிட்டு போங்க.
நண்பா, மூணாவது மலை ஸ்டார்டிங்லேயே ஒரு சுனை இருக்கும். அதை வந்து கைத்தட்டி சுனை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து சித்தர்கள் நடமாட்டம் வந்து அதிகமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால் வந்து கைத்தட்டினா பாறையோட இடுக்குலேருந்து தண்ணி வருமாமா. அதனால தான் பார்த்தீங்கன்னா கைத்தட்டி சுனை அப்படிங்கிற பேர் வந்து தான் சொல்லுவாங்க. நண்பா, மூணாவது மலையோட எண்டில் இன்னொரு சுனை இருக்கும். அது வந்து பாம்பாட்டி சுனைன்னு சொல்லுவாங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தருடைய குகையும் இருக்கும். அங்கே நீங்கள் வழிபட்டு நாலாவது மலையை ஏற ஆரம்பிச்சிடலாம். நண்பா, நாலாவது மலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சமதள நிலப்பரப்பு கொண்டது. அதாவது என்னடா ஆரம்பத்திலேருந்து ஏறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறதுக்குலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆசுவாசப்படுத்துறதுக்கு ஏற்ற இடமா அமைஞ்சிருக்கும். இங்கே வந்து படிக்கட்டில் கொஞ்சம் அதிகமாக இருக்காது. இந்த மணல் பரப்புடைய ஒரு மலைப்பகுதியாக பார்த்தீங்கன்னா இது அமைஞ்சிருக்கும். நண்பா, இந்த மாதிரி போகிற வழியில் கடைகள்லாம் இருக்கும். ஆனால் ஸ்நாக்ஸ்லாம் மேலே போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. வாங்குறது தப்பு இல்லை, ஆனால் கொஞ்சம் விலை அதிகமாக இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம மேலே ஏறி வரும்போது தெரியும் எந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. ஆனால் அவங்க வந்து இந்த ஸ்நாக்ஸ்லாம் கீழே இருந்து மேலே கொண்டு வந்து விற்பாங்க. அதனால் கொஞ்சம் விலை ஏற்றி வைப்பாங்க. அவங்களே குறை சொல்ல முடியாது. நீங்கள் வாங்குறதுனா மேலே வந்து வாங்கிக்கங்க, இல்லை முடிஞ்ச வரை கீழே வாங்கிட்டு வந்துருங்க. ஆனால் ஒரு கண்டிஷன் என்ன கேட்டீங்கன்னா நீங்கள் எந்த பொருள் வாங்கினாலும் மலையில் போட்டுறாதீங்க. ஏன்னா வந்து சுற்றுச்சூழல் வந்து மாசுபடுத்துகிற மாதிரி இருக்கும். நான் ஆரம்பத்திலே சொல்லலாம்னு நினச்சேன், நீங்கள் பிளாஸ்டிக் பாட்டிலாக கொண்டு வந்தீங்கன்னா ஆரம்பத்தில் செக் பண்ணுவாங்க. மலை ஏறும்போது செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிட்டு ஒரு ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டி கொடுப்பாங்க. அந்த ஸ்டிக்கருக்கு வந்து 10 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் மேலே போய் ரிட்டன் கீழே வரும்போது அந்த பாட்டில் கொடுத்தீங்கன்னா திருப்பி 10 ரூபா வந்து திருப்பி கொடுத்துருவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கொண்டு வர எந்த ஒரு பிளாஸ்டிக் பொருட்களையும் வந்து மலையில் போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக தான் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிக்கர் ஒட்டி கொடுக்குறாங்க. நண்பா, ஐந்தாவது மலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பீமன் கலியுருண்டை மலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பாண்டவர்கள் வந்து இங்கே தான் வந்து தவம் இருந்தால் சொல்லுவாங்க. முக்கியமாக அர்ஜுனன் வந்து இங்கே தவம் இருந்தனால அர்ஜுனன் தலைப்பாறை போன்ற பகுதிகள் வந்து இங்கே இடம்பெற்றிருக்கும். 5 மற்றும் 6 மலைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்ற இறக்கல் நிறைஞ்ச ஒரு பகுதியாக தான் பார்த்தீங்கன்னா ஐந்தாவது மற்றும் ஆறாவது மலை வந்து அமைஞ்சிருக்கும். நண்பா, ஆறாவது மலையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கீழே இறங்குற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல ஒரு ஃபேமஸான சுனை இருக்கும். என்ன அப்படின்னா ஆண்டி சுனைன்னு சொல்லுவாங்க. செம ஜில்லுன்னு இருக்கும். எல்லோரும் இங்கே குளிச்சுட்டு தான் ஏழாவது மலை ஏற ஆரம்பிப்பாங்க. நீங்களும் வந்தீங்கன்னா மறக்காம இங்கே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசனம் பண்ண போங்க. நண்பா, சுவாமி முடிமலை அப்படிங்கிற பெயர் கொண்டது தான் பார்த்தீங்கன்னா ஏழாவது மலை. முதல் மலை போலவே ஏழாவது மலையும் ஏற்ற இறக்கங்கள் நிறைஞ்சது. மலையேறி வந்தவங்களுக்கு களைப்பு போகும்படி மலையருக்கு நடுவில் கோயில் கொண்டிருப்பார் வெள்ளிங்கிரீஸ்வரர். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாகவும் மனசுக்கு நிம்மதியாகவும் இருக்கும். வெள்ளிங்கிரி மலைக்கு வந்து வெள்ளிங்கிரீஸ்வரர் தரிசனம் பண்ணாலே தரிசனம் பண்ணவங்களுக்கு அறம், பொருள், இன்பம், வீடு எல்லாத்துலேயும் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துடைய நம்பிக்கை. ஓகே நண்பா, இன்னைக்கு வெள்ளிங்கிரி மலை பற்றி சில இன்ஃபர்மேஷனும் என்னோட அனுபவத்தையும் நான் ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் பதிவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் தமிழரசன்.